ஒரு காட்டில் முச்சக்கர சிங்கம் ராஜாவாக இருக்கிறார். பெயர் ராஜா, ஆனால் நிதான பைரவர். அவன் சோம்பேறி, தினமும் முழு நாள் தூங்கிக் கொண்டிருக்கிறது. அவன் சிங்கமானவனாக இருந்தாலும் மற்ற வனவாசிகள் அவரை இணைக்கா வேட்குகின்றனர். அந்த சிங்கம் அவரது தலைமை வேலையை கூட செய்யாது, மற்ற மதுரங்காட்டிய விலங்குகளை கட்டளை செய்து பணிச்செய்ய இருந்தாலும் நீடிக்கும். அவனுடைய சோம்பலை காரணமாக வனத்தின் மரபு குலம் சுருங்கிவிடுகிறது. நாய்கள், கரடி, ஹரின்கள் எல்லாரும் கூட அவனை நினைத்து வழிமொழிகள் சொல்ல ஆரம்பிக்கிறார்கள். ஒரு நாள் விலங்குகள் கூட்டமாக சிங்கத்தை அருகில் அழைத்து வந்து கூறினர். நீ தொடங்க வேண்டிய 5 முக்கிய பணிகளை ஓரிடமாகச் செய்ய வேண்டும், இல்லையெனில் வனத்தை நிரூபிக்க முடியாது. சோம்பேறி சிங்கம் முதலில் மறுக்கிறான். ஆனால் விலங்குகள் அனைவரும் ஒன்றாக எதிர்த்து சொல்கிறார்கள். இறுதியில் சிங்கம் சில வேலைகளை தடை கொள்ள தவிர்க்க முடியாது. அதன்பின் மறையாத அரங்கில் காட்டுத் தடையை சுத்தம் செய்தல், இரவு உணவு புரிய விடுதல், புதிய சிறுவிலங்குகளை பாதுகாப்பு, வயிற்று வளம் வைக்க உணவு ஏற்பாடு, பிற விலங்குகளுக்கு உதவ தனக்கே தவிர்த்து நிறைவேற்றுதல், இவை எல்லாம் அவனது பணிகள். தற்சமயம் அவன் சோம்பலானதால் இந்த பணிகளைச் செய்ய மறைக்கிறான். இதனால் ஒரு பயங்கர ஆவிரண்ட் ஸ்டார்ம் வருவதற்காக காட்டில் அனாதிக்கப்பட்டம். கடுமையான மழை, காற்று, சோம்பலால் சாமான்கள் நாசமாகுதல். அவனது ராஜ்யம் அழிந்து போகிறது. விலங்குகள் பயந்து வனத்தில் தமிழகமாய் பறித்து விலங்குகளாக.